ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் அல்ல சத்குரு சாயப்பா இடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சூரியன் சூரியனை மாதிரி நம்ம பாபா இருக்கிறார் இல்லையா? சூரியனும் பாபாவும் ஒன்று தான். இந்த சூரிய இந்த கிரகத்துக்கு சாந்த மந்திரம் அல்லது மற்றும் பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். சூரியனை போல ஒரு நல்ல ஒரு கிரகம், பெரிய கிரகம், முக்கியமான கிரகம் என்ன இருக்குது? அதுதான் இருக்குல்ல. இந்த வேத ஜோடி ஜோதிடத்தில் சூரிய கிரகத்தை நவகிரகங்களுடைய ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. நவகிரகங்களுடைய ராஜா. சூரியனுடைய அந்த செல்வாக்கால் மனுஷனுக்கு மரியாதையும் வெற்றியும் கிடைக்குது. சூரிய கிரகத்தினுடைய அமைதிக்கு பல தீர்வுகள் பரிந்துரைக்கப்படுது. சூரிய மந்திரம், சூரிய எந்திரம், சூரிய வணக்கம், இந்த மாதிரி பல பல நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு வழிபாடுகளை செஞ்சு நம் அது அதன் மூலமாக நாம் பலன் அடைகிறோம். இந்த சூரிய மந்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்கிறதுனால, ஓரொரு நாளும் சூரிய வணக்கம் செய்கிறதுனால நேர்மறை ஆற்றல் நமக்கு ஈர்க்கப்படுது. சூரியனிடத்திலிருந்து நமக்கு நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய மூளைக்கும் உடலுக்கும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு அப்புறம் பல்வேறு துறைகளில் உயர்ந்த சேவையினுடைய இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சேவைக்கு ஒரு காரணியாக சூரிய கிரகம் கருதப்படுது. வேதத்தில் ஜோதிடத்தின் பாடி ஜாதகத்தில் சூரியனுடைய நல்ல நிலை நல்ல நிலை இருந்தால் அந்த நபர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது ஜாதகத்தில். ஆனால் சூரியன் தீங்கு விளைவிக்கின்ற அந்த விளைவுகளை கொடுத்தா மரியாதை இழப்பு, தந்தைக்கு துன்பம், உயர் பதவியை அடைவதில் தடை, இதயம் மற்றும் கண் நோய், அந்த மாதிரி நோய்களும் ஜாதகத்தில் சூரியனுடைய தொடர்பு இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ப்பதற்கு சூரிய கிரகம் தொடர்பான பல்வேறு தீர்வுகளை நாம் செய்யணும், பரிகாரங்களை நாம் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா பாருங்கள், நம்ம ட்ரெஸ் போட்டிருக்கோம் இல்லையா, ஆடை ஆடை மற்றும் வாழ்க்கை முறை, நம்முடைய வாழ்க்கை முறை தொடர்பாக சூரிய கிரக சாந்த பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சூரிய கிரக சாந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த சூரிய சூரியனுடைய கெட்ட ஆதிக்கம், கெட்ட ஒரு நிலை இருந்தால், சூரியன் பாதிப்பு ஏற்பட்டால் என்ன செய்யணும்னா, சிகப்பு அப்புறம் குங்குமப்பூ இந்த இந்த கலரில் இந்த நிறத்தில் ஆடைகளை அணியணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு பரிகாரம். ரொம்ப சிம்பிள் தான். போடுற ட்ரெஸ்ஸை சிவப்பாக போடுங்க அல்லது குங்குமப்பூ நிறத்தில் போடுங்க அப்படின்னு இந்த இந்த மாதிரி இது பாருங்கள், இது கூட அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி ட்ரெஸ் எனக்கு ஆனால் அந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இல்லை. இருந்தாலும் இந்த நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடணும். அது ஒரு பரிகாரம், சின்ன பரிகாரம். அடுத்து தந்தை, அப்புறம் அரசு மற்றும் உயர் அதிகாரிகளை நம்ம கௌரவிக்கணும். அப்பாவுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும். அது ஒரு பெரிய பரிகாரம். அது நம்ம செஞ்சுட்டு தான் இருக்க போகிறோம். அதே மாதிரி அதிகாரிகளுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் தினசரி காலையில் சூரிய உத உதயத்துக்கு முன்பாக நாம் எந்திருக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் எந்திரிச்சு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்முடைய கண்களால் அந்த உதயமாகக்கூடிய அந்த சூரியனை நம்ம பார்க்கணும். அந்த நேரத்தில் நம்ம பார்க்க முடியும். எப்படி சூரிய உதயத்தில் சூரியனை போய் கண்ணால் பார்க்க முடியுமா? கண்ணெல்லாம் எரியும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கவ நினைக்கலாம். அல்ல, நான் தொடர்ச்சியாக சூரிய நமஸ்காரம் பண்ணிகிட்ருக்கேன். அது அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு மேலே நம்ம வந்து மேலே வரும்பொழுது, சூரியன் மேலே உதிச்சு வரும்பொழுது நம்ம பார்த்தோம்னா தக தக தகன்னு தங்க தகடு மாதிரி அப்படி தக தக தகன்னு அப்படியே ஜொலிக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் தகிக்காது, ஜொலிக்கும். அந்த ஜொலிக்கிற நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? சூரியனை நேரடியாக பார்க்கலாம். அது சூரிய தரிசனம். அந்த தரிசனத்தை நம்ம பார்க்கணும். எப்படி நம்ம வந்து பிறை பார்க்குறோமோ, மூன்றாம் பிறை, அந்த மாதிரி சூரியனை நம்ம பார்த்தோம்னா இது ஒரு பெரிய பரிகாரம். இந்த பரிகாரத்தினால நமக்கு நல்ல விடிவு கிடைச்சி, எல்லா எல்லா நல்லதும் கிடச்சி, நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய உடலுக்கும் நல்ல ஒரு ஆறா பவர். ஆறா பவர்னால் பிராணசக்தி அதிகமாகும். இந்த சூக்ஷ்ம உடல் இருக்குது இல்லையா, நமக்கு வந்து இது அன்னமய கோஷம் அப்படி சொல்லுவாங்க. சாப்பிட்டதுனால வந்த தேகம் அன்னமய தேகம். கோஷம்னா தேகம், அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், ஞா விஞ்ஞானமய கோஷம், இப்படி நிறைய உடல் இருக்குது. அதில் கண்ணுக்கு தெரியாத ஒரு சூக்ஷ்ம உடல் இருக்கு இல்லையா, அதுதான் அதுக்கு அதுக்கு பவர் வந்தாலே, அது வந்து ச சமநிலைப்பட்டாலே நம்ம எல்லா உடல்களும் சரியாகிவிடும். ஆகினால சூரிய நமஸ்காரத்தில் இவ்வளோ பலன் இருக்குது. சாயப்பாவே ஒரு சூரியன் தான் நம்மளை பொறுத்த அளவுக்கு. நம்மளுக்கு இஷ்ட தெய்வம், குல தெய்வம், நண்பர், சத்குரு எல்லாமே அவர் தான். ஆக அவரை அவரை நமஸ்காரம் பண்ணுறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரெண்டுமே ஒன்று தான். நாம் அவரை நமஸ்காரம் பண்ணி எத்தனையோ பலன்களை பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் மீண்டும் இந்த மாதிரி நிறைய பரிகாரங்களை, நிறைய பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனைகள், மட்டை தேங்காய் சமர்ப்பணம், இந்த மாதிரி நிறைய நம்ம செஞ்சுட்டு வரோம் இல்லையா, அதில் இது ஒரு அங்கம். ஆகினால எல்லாருமே உங்களுக்கு தேவையான இந்த பிரார்த்தனைகளை இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த எண்ணில், அது வாட்ஸ்அப் எண் தான், அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிரார்த்தனைகளை, உங்கள் ப்ரைவசி, அது ரகசியம் காக்கப்படும், அதில் போடுங்க. உங்களுக்காக பிரம்ம முகூர்த்தத்துலேயும் மாஸ் பிரேயர்லேயும் அடியன் பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாருக்கும் அனுப்பிச்சு இந்த பிரார்த்தனையை வெற்றியடைய வைக்க வேண்டியது, மன்றாடுவது, அப்பா கிட்ட மன்றாடுவது எங்களுடைய பொறுப்பு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே பிரார்த்தனை நேரத்திலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.